பல கனவுகள், சில ஏக்கங்கள், பல கற்பனைகள், சில மாற்றங்கள் தருவதே இந்த காதல். நீ பேசினாலும் வலிக்கிறது, பேசாவிட்டாலும் வலிக்கிறது. இரண்டுமற்ற நிலையில் இதயம் கிடந்து துடிக்கிறது. அமைதியாய் கொல்கிறது உன்னோடு பேசாத நிமிடங்கள். யாரிடமும் பேசத் தோணாத சமயங்களிலெல்லாம் உன்னிடம் மட்டுமே இளைப்பாறுகிறது என் மனம். நீ போர்த்தியிருக்கும் புன்னகையிலே நான் வீழ்ந்து கிடக்கிறேன் எப்போதுமே. தான் என்ற ஆணவம் தலை தூக்காத வரை உறவுகளில் அன்பும் உண்மையும் அரவணைப்பும் சகிப்புத்தன்மையும் நிலைத்திருக்கும், நிறைந்திருக்கும். நிறைகுறை என்பது வானத்து நிலவில் கூட உண்டு. நிறைகுறை காணாது ஒருவர் மீது வைக்கும் அன்பு மட்டுமே முழுமையானது. அனைத்தும் இழந்த பிறகும் அனைவரும் கைவிட்ட பிறகும் கிடைக்கும் பக்குவம்தான் வாழ்க்கையை அழகாக்கும். உன் விழிகளைக் கண்ட மறுகணம் என் நிலையை இழந்தேன். உன் பார்வைதனில் ஒரு நொடி என்னையும் மறந்தேன். என்னால் மட்டுமே உன்னை முழுதாய் புரிந்து கொள்ள முடிந்தது. அதுதான் நீயும் நானும் நாமாக உருமாறியது. மொழியில்லா என் கவிதைகளின் பிறப்பிடம் உன் அழகிய விழிகள். விழிவில்லில் இமயம்புகள் தயாராக இருக்கின்றன, பார்வை போரில் என் மீது எய்திடதானே. நான் அவனை விரும்பவில்லை, ஆனாலும் வெறுக்கவில்லை, ஏனோ மறக்கவும் இல்லை. இருந்தும் இன்றும் அவன் சொல்லுகிறான் நான் தான் அவன் தேவதை என்று. தேநீருடன் கோப்பையில் உன் அன்பை கலந்தாயோ, என்னுள் இறங்கி வசியம் செய்கிறது. ஆண் வசியப்படுவது தேநீரிலா, அதை பருக வைக்கும் பெண் அன்பிலா? வானிற்கு சொந்தம் நிலவு, நிலவுக்கு சொந்தம் இரவு, இரவுக்கு சொந்தம் விண்மீன், விண்மீனுக்கு சொந்தம் அழகு, அழகிற்கு சொந்தம் நீ, உனக்கு சொந்தம் நான், நம் இருவருக்கும் சொந்தம் நம் காதல்.
இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.